அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்று பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இடைக்கால பட்ஜெட்டின் போது பெண்களுக்கு என்ன புதிய அதிரடி அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டன என்பது தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இன்று தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கான இடைக்கால பட்ஜெட் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று தாக்கல் செய்துள்ளனர். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் இந்த இடைக்கால பட்ஜெட் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் மே மாதம் புதிய அரசு தேர்வு செய்யப்பட இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்தொடரில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது இந்த பட்ஜெட் தாக்கல்ல ஏற்கனவே கொடுக்கப்பட்ட திட்டங்களுக்காக மீண்டும் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுறாங்க. அதாவது பெண்களுக்கென புதுமை பெண் திட்டமும் மகளிர் சுய உதவி குழு திட்டமும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதற்காக தற்போது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது மகளிர் கல்வியை பாதுகாத்திட தொடக்க கல்வி முதல் உயர்கல்வி வரை பெண்களை ஆதரிப்பதற்காக புதுமை பெண் திட்டத்தை அரசு தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் சிறுமிக்கு உயர்கல்வியை தொடர மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவியர் பயன்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மகளிர் சுய உதவிக்குழு மகளிரின் தற்சார்பு வாழ்வுக்கு வழிகோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் மகளிரின் சுய உதவி குழு இயக்கம் கண்டார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் வழியில் நடைபோடும் இவ்வரசு இவ்வியக்கம் தலைத்தோங்கி செலுத்திடும் வகையில் இதுவரை ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடியை வங்கி கடனுதவியாக பெற்று பயனடைந்து வருகின்றனர். குறிப்பாக மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்பட்டனர். அடுத்தபடியாக திமுக அரசு திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோவின் படி மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உயர்த்தப்பட்டு இரண்டாயிரம் ரூபாயாக மீண்டும் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். இது எல்லாம் தேர்தல் வாக்குறுதியாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்பாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்ட நிலையில் இனி வரும் காலங்கள்ல ரூபாய் இரண்டாயிரமாக கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். கூடுதலான பெண்கள் இதன் மூலமாக சேர்க்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த இடைக்கால பட்ஜெட்டின் போது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு தற்போது கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுமே தவிர மீண்டும் புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.